ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கோவில்ல கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் நம்ம வந்து புளியோதரை செய்ய போகிறோம். ஸோ இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அப்படியே கோவில்ல கிடைக்கிற அதே டேஸ்ட் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கடலைப்பருப்பு ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே கொத்தமல்லி விதை வந்து ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையெல்லாம் வந்து ஒரு நிமிஷம் அப்படியே ட்ரையாக வறுத்துக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவைன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 10 டு 15 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அதாவது உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகாய் காரமாக இருக்கும் அப்படின்னா 10 மிளகாயே சரியாக இருக்கும். கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குன்னா ஒரு 15 மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையெல்லாம் ஒரு 2 நிமிஷம் அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த அளவு நல்லா வறுபட்டதும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து இதை நல்லா வறுத்துக்கோங்க. நமக்கு லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரணும். சீரகம் பார்த்திங்கன்னா நல்லா வெடிக்கும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வந்து வறுத்துக்கோங்க. லைட்டாக கலர் மாறி வரும்பொழுது தான் நமக்கு வந்து ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா வறுத்ததும் ஆற வச்சு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க மிக்சி ஜாரில் சேர்த்து. அடுத்து அதே கடாயை வச்சுக்கோங்க. இப்போ வந்து வெந்தயம் வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயத்தை நம்ம வந்து தனியாக தான் வறுத்து எடுக்கிறோம். ஸோ ஆல்ரெடி நான் வந்து அதில் ஹாஃப் டீஸ்பூன் நான் வந்து வெந்தயம் சேர்த்துருப்பேன். ஸோ இது வெந்தயம் பொடி தனியாக சேர்க்குறதுக்காக நான் வந்து வறுக்கிறேன். இந்த வெந்தயம் ஒரு 50 கிராம் அளவு இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஆயில் சேர்க்க வேணாம், ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். ஸோ இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு வறுத்த பொடி. இதை வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் வந்து ஒரு 150 ml சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் தேவைன்னா நீங்கள் கூட கூட சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு 50 ml சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காய்ஞ்சதும் இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சிறு கடுகு எடுத்திருக்கனால ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கடுகு ஓரளவு பாதி பொரிஞ்சதும் நீங்கள் வந்து கடலைப்பருப்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. கூடவே உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 2 to 3 teaspoon அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். அதே போல் ஒரு 3 to 4 teaspoon அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி உளுத்தம்பருப்பு அதிகமாக சேர்த்துருக்கேன். ஸோ இதில் வந்து நிலக்கடலை நான் சேர்க்கலை. நீங்கள் விருப்பம் இருக்கிறவங்க நிலக்கடலை சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் இல்லாட்டி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது கூடவே வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து இதில் ஒரு டீஸ்பூன் அளவு இப்போதைக்கு நான் சேர்த்துருக்கேன். அடுத்து புளி சேர்த்துட்டு மறுபடியும் உப்பு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 4 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே நான் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு நீல வாக்கில் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதில் இன்னும் கொஞ்சம் கூட பூண்டு சேர்த்துக்கலாம். புளியோதரைக்கு பூண்டு நிறைய சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் வேணும்னா நீங்கள் இன்னொரு 50 கிராம் இல்லாட்டி 100 கிராம் வந்து நீங்கள் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு 10 வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வரமிளகாய் சேர்த்து பவுடர் அரைச்சிருக்கோம். நம்ம கரெக்டாக தான் காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டிருக்கோம். ஸோ இதில் ஒரு 10 மிளகாய் நீங்கள் வந்து போட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. காரம் வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு பூண்டு வந்து லைட்டாக அப்படியே சுருங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நான் மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா பூண்டு வந்து நல்லா உப்பு பிடிச்சி சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஸோ நம்ம வந்து லாஸ்ட்டில் உப்பு சேர்க்கும்போது அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டைம் வந்து கொஞ்சம் சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும் பூண்டு. ஸோ அதனால் இந்த ஸ்டேஜில் நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ இந்த அளவு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துக்கலாம். புளி வந்து நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு நான் வந்து புளி கரைச்சி சேர்த்துருக்கேன். இந்த புளியோதரைக்கு, அதாவது நம்ம சேர்த்துருக்க இந்த பொருட்களுக்கு நான் சேர்க்குற இந்த 200 கிராம் அளவு புளி சரியாக இருக்கும். ஸோ புளி சேர்த்துட்டு உங்களுக்கு புளி திக்காக இருக்குன்னா கொஞ்சம் போல் நீங்கள் வந்து தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டதும் நல்லா ஓரளவு வந்து கொதிக்க விடுங்க. அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நமக்கு ஓரளவு கொதித்து வந்ததும் இந்த ஸ்டேஜில் ஓரளவு கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம கடலைப்பருப்பு உளுந்த பருப்புல வறுத்து அரைச்சோம் பாருங்கள். அந்த பொடி ஒரு 2 to 3 teaspoon அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. ஓரளவு கொதி வந்ததும் இந்த பொடி நம்ம சேர்த்தோன்னா நல்லா கொதிக்கும் பொழுது இந்த பொடியோட பச்சை வாசமெல்லாம் போயிடும். நல்ல ஒரு புளியோதரை வந்து நல்ல ஒரு மணமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ஸ்டேஜில் நான் வந்து இந்த பவுடரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் ஓரங்களெல்லாம் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கூட நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இது வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சோம். ஸோ இப்போ வந்து முழுமையாக ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 5 to 10 நிமிஷம் நீங்கள் வச்சிங்கன்னா நல்லா திக்காயிடும். புளியோதரை வந்து நல்லா திக்காயிட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும்.
ஸோ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் இந்த அளவுக்கு வந்து நமக்கு புளியோதரை வந்து ரெடி ஆகிடும். நல்ல ஒரு திக்காக இருக்கும், நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு வந்து லைட்டாக புளியோதரையில் வந்து அதிகமாக இருக்கணும். ஸோ இன்னும் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இடையிடையே கலந்து விட்டுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போ முழுமையாக நமக்கு வந்து புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வேணும்னா மட்டும் நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெல்லம் சேர்க்கலை, விருப்பம் இருக்கவங்க மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு முழுமையாக புளியோதரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இப்போ நிறைய இருக்கனால இதை வந்து நான் ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். இது எல்லாமே வந்து நம்ம சாதம் போட்டு கலந்து விட முடியாது. ஸோ தேவையான அளவு மட்டும் நம்ம வந்து சாதத்தில் போட்டு கலந்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். இதை ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 6 மாதம் ஆனாலும் இது கெட்டே போகாது. நான் சொல்லியிருக்கேன் இதே மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக வரும். கோவிலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் இருக்கும். இப்போ வந்து இதை நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். பாருங்கள், எந்த அளவுக்கு எண்ணெய் தெளிஞ்சு நல்ல ஒரு பார்க்குறக்கே அழகாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நல்ல ஏர்டைட்டான ஸ்டோரேஜ் பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் புளியோதரை சாப்பிட்ணுன்னு தோணுதோ, குழந்தைங்க கேட்குறாங்களோ அப்போதெல்லாம் சூடான சாதம் வச்சு குழந்தைங்களுக்கு இது போல் நீங்கள் கிளறி கொடுங்க. அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கோவிலில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.